ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். எஸ், ரொம்பவே ஒரு ஹார்ட் பிரேக்கிங்கான நியூஸ். ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒரு ஆக்டர் வந்து இன்னைக்கு தவறி இருக்காங்க. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே யூனிக்கான ஒரு சிரிப்பு. இவர் சிரிச்சாலே வந்து எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம், இவங்க தான் அந்த ஆக்டர் அப்படின்னு சொல்லி நிறைய மூவிஸில் ஆக்ட் பண்ணியிருக்க ஆக்டர் மதன் பாப் அவர்கள். இந்த நியூஸ் பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஈவினிங் சென்னையில் உடல்நல குறைவால் இவங்க காலமாகிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் now news வந்து ஷேர் ஆச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இவங்க பல மூவிஸ் வந்து தமிழில் பண்ணியிருக்காங்க. முக்கால்வாசி மூவிஸ் வந்து காமெடியனாக பண்ணியிருப்பாங்க. அதுலேயுமே வந்து ரொம்ப டச்சிங்கான ஒரு கேரக்டர்னா, டச்சிங்கான கேரக்டர்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஒரு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆன ஒரு மூவினா துள்ளாத மனமும் துள்ளும்ல இவங்க டாக்டர் கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் பிரியமான தோழி, இன்னும் நிறைய வந்து மூவிஸ் இவங்க பண்ணதெல்லாம் சூப்பர் ஹிட் சக்ஸஸ் கொடுத்துருக்கு. அண்ட் இவங்க சீரியல்ஸுமே பண்ணியிருக்காங்க. அதில் லாஸ்ட்டாக இவங்க ஆக்ட் பண்ண சீரியல் இப்போ கரண்ட்டாக சன் டிவியில் 10:30க்கு போயிட்டுருக்க மல்லி சீரியல்லையுமே இவங்க ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. கொஞ்ச நாளாகவே இவங்களோட போர்ஷன்ஸே இல்லை இல்லையா? ஸோ என்ன ஆச்சுன்னு தெரியல. பட் அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிட்டாங்க. அவருடைய குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அவருடைய ஆன்மா சாந்தி அடையவும் ப்ரேயர்ஸ்.